அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. வணக்கம். நாம் இறுதி வகுப்பில் கற்ற பாடத்தினுடைய தொடர்ச்சியான விடயத்தை பற்றி தான் பார்க்க இருக்கின்றோம். இது அந்த பாடத்தினுடைய கடைசி அலகு, இருபடி கோவைகளின் காரணிகள் என்ற பாடத்தினுடைய இறுதி தலைப்பு தான் இரு வர்க்கங்களின் வித்தியாசமாக காட்டப்படும் கோவைகளின் காரணிகள். நீங்க இது சம்பந்தமாக தரம் 9லையும் படிச்சிருப்பீங்க. அதாவது ஏ வர்க்கம் சய பி வர்க்கம் வித்தியாசம் என்று சொன்னா இரு வர்க்கம், அதாவது வர்க்க எண்ணாக இருக்க வேண்டும், சதுர எண்ணாக இருக்க வேண்டும், நடுவுல சய மட்டும்தான் வர வேண்டும், சக வரக்கூடாது. அப்ப இந்த அமைப்புல ஒரு கேள்வி வரும்போது இதை எப்படி காரணிப்படுத்தலாம் என்று சொன்னா வர்க்கத்தை மறைத்து போட்டு ஃபர்ஸ்ட்டுக்கு நீங்க ஏ சய பியை நோட் பண்ணினீங்கன்னு சொன்னா செகண்ட் காரணி ஏ பிளஸ் பி என்று வரும். நீங்க ஃபர்ஸ்ட்டுக்கு ஏ பிளஸ் பியை போட்டால் செகண்ட் வந்து ஏ மைனஸ் பி. அப்போ நீங்க எப்படியும் எழுதலாம். ஒன்றை கழித்தலாக போட்டால் மற்றையது கூட்டலாக வரும், ஒன்றை கூட்டலாக போடுவீங்கன்னு சொன்னால் மற்றையது கழித்தலாக வரும். இப்போ இது சம்பந்தமாக ஒரு கேள்வி ஒன்று பார்ப்போம். எக்ஸ் வர்க்கம் சய 4இன் வர்க்கம் என்று சொன்னா நீங்க நேரடியாக காரணிப்படுத்த சொன்னா எக்ஸ் சய 4 எக்ஸ் ஆக 4, அல்லது எக்ஸ் ஆக 4 போட்டா இங்க எக்ஸ் சய 4 என்று வரும். இதே போல் இன்னொன்று பாருங்க, வை வர்க்கம் சய 100 என்று வருது. அப்ப அவசரப்பட்டு வை சய 100 வை சக 100 என்று எழுதக்கூடாது. ஏனென்று சொன்னா இவர் ஒரு வர்க்க எண்ணாக இல்லை, அந்த வர்க்கம் வரல. இப்ப பார்க்கணும் 100 ஒரு சதுர எண்ணா இல்லையா, சதுர எண். அப்ப 100 நீங்க எப்படி உடைக்கலாம் என்று சொன்னா 10இன் வர்க்கம். சில மாணவர்கள் 50இன் வர்க்கம்னு போடுவீங்க. 50இன் வர்க்கம் 50 தர 2 100ன்னு நினைச்சு போட்டு 50இன் வர்க்கம் என்று போட்டா பிழை. அப்ப 50 50ஆல பெருக்கினா 2500 வரும். அப்ப இங்க 2500 இருக்கா இல்லை. அப்ப சதுர எண்ணுங்கிறது ஒரு எண்ணை அதே எண்ணால பெருக்கி வருவதுதான் சதுர எண் அல்லது நிறை வர்க்க எண் என்று அழைக்கப்படும். ஸோ 100 என்கிறது 10இன் வர்க்கம் என்று எழுதலாம். இப்ப பாருங்க, ஏ வர்க்கம் சய பி வர்க்கம் வடிவில் வந்தால் ஒன்று வை சய 10, அடுத்தது வை சக 10 என்று எழுதி கொள்ள முடியும். இதுதான் இந்த கேள்விக்குரிய தலைப்பாக இருக்கும். அப்ப இது சம்பந்தமான மேலும் சில பயிற்சிகளை பற்றி பார்ப்போம். பயிற்சிகளை பாருங்க பிள்ளைகள். இந்த அமைப்புல ஒரு கேள்வி வருது. 25 எக்ஸ் வர்க்கம் சய 4 வை வர்க்கம். அப்ப வைக்கு தான் வர்க்கம் இருக்கு, இங்க எக்ஸுக்கு தான் வர்க்கம் இருக்கு. அப்ப பெருமானத்துக்கு வர்க்கம் இல்லை. அதை தெளிவாக கண்ணை விரித்து பார்க்கணும்.
அப்ப 25 ஒரு சதுர எண்ணா இல்லையா? எஸ். அப்படின்னு இதை எப்படி உடைக்கலாம்? 5இன் வர்க்கம் எக்ஸ் வர்க்கம் அப்படியே வரும். 4 எவ்வாறு உடைக்கலாம்? 2இன் வர்க்கம் y வர்க்கம் அப்படியே வரும். இதுக்கு பிறகு இதை மொத்தமாக சேர்த்து இப்படி 5x முழுவதின் வர்க்கம் என்று போட்டாலும் சரி போடாமலும் செய்யலாம், அதுல ஒரு பிரச்சனை இல்லை. இப்ப இதுக்கு பிறகு எப்படி விடை எடுக்கிறேன்னு சொன்னா, இப்ப எல்லாத்துலயும் வர்க்கம் இருப்பதனால நடுவுல சய இருக்கு. அப்ப வர்க்கத்தை மறைத்தீங்கன்னு சொன்னா முதல் காரணி 5x சய 2y போட்டீங்கன்னு சொன்னா அடுத்த காரணி இதே உறுப்பு தான் வரும், நடுவுல சக அடையாளம் வரும். இவ்வளவு தான் மாற்றம், வேறு ஒன்றும் இல்லை. அப்ப காரணி என்ன? 5x சய 2y என்றா அடுத்தது 5x ஆக 2y. இதே போன்று அவரை பாருங்க, ஏ வர்க்கம் பி வர்க்கம் ரெண்டுக்கும் வர்க்கம் இருக்கு, சய பட் 1 வருது. அப்ப 1 ஒரு சதுர எண், அதை எப்படி உடைக்கலாம்? ஒன்றின் வர்க்கம் என்று உடைக்கலாம். அப்ப எல்லாத்திலையும் வர்க்கம் இருப்பதனால ஏபி சய 1 என்று வரும். அடுத்த காரணி ஏபி சக 1 என்று கிடைக்கும். இதுதான் அந்த காரணியாக இருக்கும். இப்ப ஐந்தாவது உதாரணத்தை பாருங்கடா. ஏக்கு தான் வர்க்கம் இருக்கு, பிக்கு தான் வர்க்கம், முன்னுக்கு வார இலக்கத்துக்கு வர்க்கம் இல்லை. அப்ப 2 ஒரு சதுர எண்ணா? இல்லை. அப்ப 8 ஒரு சதுர எண்ணா? இல்லை. அப்ப இப்படியான ஒரு சந்தர்ப்பத்துல நீங்க என்ன செய்யணும்டா, இந்த ரெண்டுக்குள்ளேயும் எட்டுக்குள்ளேயும் இந்த ரெண்டு உறுப்பையும் பாருங்க. தெரியா கணியத்துல பொதுவாக எடுக்க முடியாது, இலக்கத்துல மட்டும் பாருங்க. இரண்டினுடைய மடங்கு தான் 8. அப்ப இரண்ட பொதுவாக எடுப்பீங்கன்னு சொன்னா அடைப்புக்குள்ள ஏ வர்க்கம் சய 8ல 2 மடங்கு போனா இங்க 4 மடங்கு இருக்கும் பி வர்க்கம். அப்ப இதோட நீங்க ஸ்டாப் பண்ணுவீங்கன்னு சொன்னா உங்களுக்கு ஒரு மார்க்ஸ் தான் கிடைக்கும். இதுக்கு பிறகு காரணிப்படுத்தலாம் எப்படி என்று சொன்னா இந்த ரெண்டு அப்படியே இருக்கு, ஏ வர்க்கம் சய இந்த 4 ஒரு சதுர எண், ரெண்டின் வர்க்கம் இந்த பி வர்க்கம் அப்படியே வரும். இப்ப பாருங்கடா, நம்ம ஏற்கனவே செய்த முறை தான். இந்த ரெண்டு அப்படியே இருக்க எல்லாத்துல அடுக்கும் வர்க்கம் என்பதனால ஏ சய 2b என்கிறது ஒரு காரணியாகவும் ஏ சக 2b என்கிறது மற்றும் ஒரு காரணியாகவும் இருக்கும். அப்ப அந்த ரெண்டுங்கிறது பொதுவாக இருக்கும், இந்த ரெண்டுக்கும் அது சொந்தம் இல்லை. இந்த ரெண்டால நீங்க அடைப்பை நீக்கணும் என்று சொன்னா யாதாயினும் ஒரு கோவைக்கு மட்டும்தான் சொந்தம். நீங்க இப்படியும் போடலாம், அல்லது இன்னும் ஒரு முறையிலையும் எழுதலாம். நான் ரெண்டு இல்லாம செய்ய போறேன், இந்த கோவை அடைப்பை நீக்கும். அப்ப 2a சய 2 2b ஆல பெருக்கினா 4b, அந்த கோவை அப்படியே வரும், ஏ சாக 2b.
அல்லது இன்னும் ஒன்று இருக்கு, இந்த ரெண்டு அங்கால கொடுத்தீங்கன்னு சொன்னா ஏசாய 2b அப்படியே வரும். இந்த ரெண்டு அங்கால பெருக்க கோல 2 ஏசாக 4b என்று வரும். அப்ப 3 விடை இருக்கு. நீங்க 3ல எந்த ஆப்ஷன் ஊடாகவும் அந்த விடையை நீங்க இறுதியாக எழுதி கொள்ள முடியும். ஸோ தெளிவாக பாருங்க. மேலும் சில பயிற்சிகளை பற்றி பார்ப்போம். இப்ப தொடர்ச்சியான ஆறாவது கேள்வி மிக முக்கியமான ஒரு கேள்வி பிள்ளைகள். கோவை வருது. அப்ப இந்த கோவையை கண்டு நீங்க பயப்படக்கூடாது. இவ்வளவு நீங்க ஏன் எடுப்பீங்கன்னு சொன்னா இங்க வர்க்கம் இருக்கு, ஆனா இவருக்கு வர்க்கம் இல்லை. இப்ப நீங்க அந்த x + 1 முழுவதின் வர்க்கத்தை அப்படியே பார்த்து எழுதி போட்டு இந்த 4 நாம இரண்டின் வர்க்கம் என்று எழுதி கொள்ள முடியும். அப்ப இது ஏ வர்க்கம், இது பி வர்க்கம் வடிவில் இருந்தா இப்ப நீங்க பெரிய ஒரு அடைப்பை போட்டு எக்ஸ் ஆக 1 இங்கதான் மாறப்போது மைனஸ் பிளஸ் என்று தெளிவாக வழங்கணும். இப்ப வர்க்கத்தை மறைத்தீங்கன்னா இங்க சய போட்டா இந்த ரெண்டு அப்படியே எழுதி கொள்ளணும். அடுத்தது கூட எப்படி வரும் என்று சொன்னா எக்ஸ் ஆக 1 இங்க மறை என்று சொன்னா கழித்தலாக எழுதக்கோல அங்கால கூட்டலாக வரும் என்று சொல்லியிருக்கு. நீங்க எளிய அடைப்பை போட்டாலும் பிரச்சனை இல்லை. அப்ப எங்க இரட்டை அடைப்பை போடணுங்கிறத நான் சொல்ல வாரேன். அப்ப இதுக்கு அந்த பிரச்சனை வராது. என்ன பிரச்சனை என்று சொன்னா கழித்தல் இங்க சய வந்து உறுப்பு வரக்கோல அந்த ரெண்டாவது கோவைக்கு நீங்க பிரக்கெட் பண்ண வேண்டிய ஒரு சந்தர்ப்பம் இருக்கு. எதுக்கு என்று சொன்னா கோவை வரக்கோல உங்களுக்கு அந்த 8வது 9வது உதாரணம் சொல்லும் போது தெளிவாக விளங்கும். அப்ப இங்க கழித்தலுக்கு பக்கத்துல பெருமானம் உறுப்பு வாரத்தால நீங்க பிரக்கெட் பண்ண வேண்டிய அவசியம் இல்லைங்கிறதால நான் இந்த எளிய அடைப்பை போட்டு காட்டுறேன். 8வது 9வது உதாரணம் செய்யும் போது உங்களுக்கு ஏன் அந்த அடைப்பை போட வேண்டும் என்கிற விடயம் தெளிவாக விளங்கும் பிள்ளைகள். ஸோ கழித்தலாகவும் கூட்டலாகவும் போட்டுவிட்டு இதுக்குள்ள சுருக்கள் இருக்கு. எக்ஸுங்கிறது அப்படியே வரும். சக 1 சய 2, சக 1ண்டா 1 ரூபாய் காசு இருக்கு, மறை 2ன்னு சொன்னா 2 ரூபாய் காசு கொடுக்கணும். அப்ப இன்னும் 1 ரூபாய் காசு கொடுக்கணும். அப்ப எக்ஸ் ஆய 1ங்கிறது கடைசி கோவையாக வரும். அந்த எக்ஸ் அப்படியே இருக்க சக 1 சக 2 சக 3. அப்ப இறுதி விட வந்து எக்ஸ் ஆய 1 எக்ஸ் ஆக 3 என்று வரும். இதே போன்று ஏழாவதை பாருங்க. 2 பீஸாக 3 முழுவதின் வர்க்கம் அப்படியே இருக்க 4 2இன் வர்க்கம் கியூ வர்க்கம் அப்படியே இருக்கு. இதை நீங்க என்ன செய்யணும்னா ஏ வர்க்கம் சய பி வர்க்கம் ஃபார்மட்ல இருக்கிறதால 2 பீஸாக 3 சய 2 கியூ என்ன இங்க கழித்தலாக போட்டா அங்கே எப்படி வரும்? 2 பீஸாக 3. இது ஏ, இதுல மாற்றம் வராது. இங்கே தான் மறை பிளஸ் மாறும். ஸோ இங்கே கழித்தலை போட்டால் அங்கே கூட்டல் வரும். ஸோ 2 கியூ.
இதில் இனம் இல்லை சேர்க்கிறதுக்கு. பி என்றா பி இனம் இல்லை, பெருமானம் என்றா பெருமானம் இல்லை, கியூ என்றா கியூ இல்லை. அப்போ இதை சுருக்க முடியாது, இங்காலையும் சுருக்க முடியாது. ஸோ கடைசி விட வந்து 2 பி சக 3 சய 2 கியூ, 2 பி சக 3 சக 2 கியூ என்று அதில் காரணி வரும். சரிதானே? அப்போ தெளிவாக இதை விளங்கிக் கொள்ளுங்கோ. இறுதியான சில பயிற்சிகளை பற்றி பார்ப்போம். மிக முக்கியமான ஒரு உதாரணம் பிள்ளைகள், தெளிவாக அவதானித்துக் கொள்ளுங்க. இப்போ இங்கால உறுப்பு பெருமானம் வருது, அங்கால கோவை வருது, தெளிவாக விளங்கணும். இதுக்கு வர்க்கம் இல்லை. ஸோ 5இன் வர்க்கம் இது என்ன ஒரு பி, ஏ வர்க்கம் சய இவ்வளவும் சேர்ந்து ஒரு பி ஆக எடுத்தீங்கன்னா அது வர்க்கம் இருக்கு. அது அப்படியே நீங்கள் என்ன செய்ய வேண்டும், பார்த்து எழுத வேண்டும். இதை நீங்கள் ஏ ஆக எடுப்பீங்கன்னா இவ்வளவும் சேர்ந்து பி. அப்போ ஏ வர்க்கம் சய பி வர்க்கம் வடிவில் இருந்தால் ஒன்றை கழித்தலாகவும் இன்னொன்றை கூட்டலாகவும் எழுத முடியும் என்று படிச்சுட்டோம். அப்ப கோவையை பார்த்து நீங்க என்ன செய்யக்கூடாது, அடைப்பை நீக்கக்கூடாது. அப்ப இதை பி இவ்வளோத்தையும் பி என்று எடுத்துப்பீங்கன்னு சொன்னா அதுக்கு வர்க்கம் இருக்கு. ஸோ பி வர்க்கம் என்ற வடிவம் என்று நீங்க யோசிக்க வேண்டும். இப்ப பாருங்க, ஏ வர்க்கம் சய இவ்வளவு பி வர்க்கம் வடிவில் இருந்தா நான் இங்க தான் இரட்டை அடைப்பு போட போறேன். காரணம், வர்க்கத்தை மறைத்தீங்கன்னு சொன்னா ஃபர்ஸ்ட்டுக்கு கழித்தலை போடணும். அப்ப ஏ சய பி, அப்ப கழித்தலை இவ்வாறு நோட் பண்ண கோல இந்த மறை எக்ஸுக்கு மட்டும் சொந்தமாக மாறும். எப்போது அடைப்பு போடாவிட்டால். இது கோவை என்கிறதால கட்டாயம் ரெண்டாவது உறுப்பு கோவையாக வந்தா இங்க நீங்க பிரக்கெட் பண்ணணும். அதுக்கு தான் நான் பெரிய எளிய அடைப்பை போட்டு இரட்டை அடைப்பை போட்டு உள்ளுக்கு எளிய அடைப்பை போட்டு காட்டுறேன். அதே போன்று மற்றைய காரணம் எப்படி வரும் என்று சொன்னா 5 சக சக வந்த பிரக்கெட் பண்ண தேவையில்ல, இருந்தாலும் நான் உங்களுக்கு அந்த சுருக்களுக்காக பிரக்கெட் பண்ணி காட்டுறேன். சரிதானே? பிளஸ் வந்தா அங்கால கோவை வந்தாலும் சரி, என்ன உறுப்பு வந்தாலும் சரி பிரக்கெட் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை, நான் போட்டு காட்டுறேன். இப்ப பாருங்க, 5 இந்த மைனஸால் அடைப்பை நீக்க கோல மறை எக்ஸ் மறைய பிளஸ் 3ஆல பெருக்கினா மறை 3 என்று வரும். இப்போ நான் எளிய அடைப்பை போட்டுக்கொள்றேன். 5 பிளஸ் ஆல் அடைப்பை நீக்கினா மாற்றம் வராது, அது அப்படியே அந்த பெருமானம் வரும். ஸோ இதுக்கு எளிய அடைப்பை போட்டு காட்டுறேன். இப்போ இனத்தை இனத்தோட சேர்க்கணும். அப்போ 5ல இருந்து 3 கழிப்படுது. அப்போ ஃபர்ஸ்ட்டுக்கு 2 வரும். இங்கே சய எக்ஸ், அப்போ 2 சய எக்ஸ். அங்கால பாருங்க 5 சக 3, அப்போ 8, 8 சக எக்ஸ் என்று வரும். அப்போ கடைசி விட 2 சய எக்ஸ் 8 சக எக்ஸ் என்று ஆன்சர் கிடைக்கும். இதே போன்று இறுதி ஒன்பதாவது பாருங்க, ரெண்டும் கோவை வருது. அப்ப ஏ வர்க்கம் சய பி வர்க்கம் ஃபார்மட்ல இருப்பதனால நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இரட்டை அடைப்பை போட்டு ஒன்று எம் சக ரெண்டை போட்டு சய போட்ட கட்டாயம் பிரக்கெட் பண்ணுங்க. அதே மாதிரி பாருங்க, அடுத்த இரட்டை அடைப்புக்குள்ள எம் சக 2 சகையை போட்டு நீங்கள் மறுபடியும் m plus 1 note பண்ணுங்க. ஒன்றை கழித்தலாகவும் இன்னொன்று கூட்டலாகவும் எழுதுகிற பிள்ளைகள் இது m plus 1ஆ. ரைட். இப்போ பாருங்க, m plus 2 இந்த மைனஸால் அடைப்பை நீக்கினா மறையம், மறைய நேரால பெருக்கினா மறை 1. அடுத்ததுக்குள்ள எப்படி வரும்? m plus 2 plus அடைப்பை நீக்கினா மாற்றம் வராது, m plus 1 அப்படியே வரும். இப்போ இனத்தை இனத்தோட சேர்க்க கோல இது நேரியம் இது மறையம். அப்ப நேரமும் மறையமும் வெட்டுப்படும், பெய்த்திரும். சக 2லிருந்து சய 1 போனா சக 1 என்று வரும். அப்ப ஒன்று மட்டும்தான் இங்கே மிச்சமாக இருக்கும். அடுத்த கோவைக்குள்ள பாருங்க, எம்மும் எம்மும் இருக்கு, அப்ப 2 எம், சக 2ம் சக 1ம் இருக்கு, சக 3. அப்ப அந்த ஒன்றால இந்த அடைப்பை நீக்க கோல அந்த கோவையில மாற்றம் வராது. ஸோ ஒரே ஒரு கோவை தான் காரணியாக வரும், 2 எம் சக 3. இப்படியும் கேள்வி வரும். சரியா? இப்ப தெளிவாக விளங்குங்க. இவ்வளவு தான் அதில் இருக்கக்கூடிய மேலதிகமான சில பயிற்சிகளாக காணப்படுது. அப்ப இங்கு சொல்லப்பட்ட அனைத்து விடயத்தை நோட் பண்ணி உங்களோட கொப்பில பிரதி செய்து கொள்ளுங்க. இது சம்பந்தமான வேக்சீட் குழுமத்தினூடாக பதிவேற்றப்படும். அந்த வேக்சீட்டையும் அடுத்த வகுப்பு எப்போது இருக்கின்றதோ அதற்கு இடையில் செய்து அனுப்பி கொள்ளுமாறு கேட்டுக்கொண்டு மற்றொரு வகுப்பில் புதிய தலைப்பினூடாக உங்களை சந்திக்கும் வரை விடைபெற்று செல்கின்றேன். நன்றி, வணக்கம்.